My name is Venkatesan, chemistry department. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பாஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா first lesson, sixth lesson, seventh lesson அதோட எவாலுவேஷன் ஃபுல்லாக படிச்சிட்டிங்க அப்படின்னாவே வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ் கண்டிப்பாக எடுத்துடலாம். அதுக்கடுத்து நான் முடிச்சிட்டேன் அப்படின்ன போது நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் தேர்ட் லெசன், ஃபோர்த் லெசனில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கிற ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் ஈச் லெசனில் ஃபிஃப்டீன் படித்தா போதும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ten, eleven, twelve. So eleventh லெசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீனால்ஸை கான்சன்ட்ரேஷன் பண்ணவே போதும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த வருஷம் உங்களுக்கு எங்கேருந்து சார் கொஷின் நம்பர் கம்பல்சரி வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் லெசன்லேருந்து தேர்ட்டீன்த் லெசன்லேருந்து நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸ் அங்கேருந்து தான் வந்து த்ரீ மார்க் கம்பல்சரி வரப்போகுது. அதுக்கடுத்து டூ மார்க் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் லெசன்லேருந்து மட்டும்தான் வரப்போகுது. அதனால் அந்த ரெண்டு லெசன் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஓகேவாக முடிச்சிடலாம். அதுக்கு அடுத்ததாக ஃபைனல் கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோரில் தேர்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஜோன் ரிஃபைனிங் அல்லது ஃப்ளோத் ஃப்ளோட்டேஷன், அந்த ரெண்டு கொஷினை தவிர வேறு கொஷின் கேட்க போகிறதில்ல தேர்ட்டி ஃபோரில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்ல தேர்ட்டி ஃபைவ்ல லாந்த்ரைடு கான்ட்ராக்ஷன் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தபடியாக தேர்ட்டி செவன் ஒரே ஒரு கொஷின் கன்ஃபார்ம் ஆல்டால் காண்டன்சேஷன். இதை தவிர வந்து நமக்கு ஃபைவ் மார்க் இந்த வருஷம் கேட்க மாட்டாங்க. இப்போ நான் சொன்ன கொஷினே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் கன்ஃபார்மாக வரும். சென்டம்க்கு மட்டும் ஸ்கோர் பண்ணுறவங்க lesson number thirteen thirteen three mark compulsory, அடுத்து வந்து செவன் டூ மார்க் கம்பல்சரி படிச்சுட்டு one marks book back one mark ஃபுல்லாக படிங்க. எயிட் ஒன் மார்க் வரும். அதுக்கடுத்து ப்ரீவியஸ் பப்ளிக்கில் படிச்சிங்கன்னா செவன் ஒன் மார்க்ஸ் வரும். ஒரு ஒன் மார்க்ஸோட ஆன்சர் மட்டும் ஃபைவ் மார்க்லேயே இருக்கும். கெஸ் பண்ணி படிங்க, கண்டிப்பாக சென்டம் வாங்கலாம். டீச்சர்ஸ்க்கு தேவை உங்களுடைய அதிகபட்ச மதிப்பெண் தான். தேங்க்யூம்மா.